வணக்கம். திருப்பூர் மாவட்டம் ஹைகோர்ட் வழக்கறிஞர் முருகானந்தம் கொலை வழக்கு. அதன் பிறகு அதே திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் காவல் நிலையத்தில் உள்ள SI Shanmugavel, இவங்க ரெண்டு பேர் வழக்கும் ஏற்கனவே நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். இப்போ அதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது அந்த ஃபீட்பேக் உங்கள்கிட்ட இப்போ நான் சொல்ல வரேன். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், என்னுடைய ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்ல. கடந்த 5ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த SI Shanmugavel நள்ளிரவு 12:30 மணிக்கு படுகொலை செய்யப்பட்டார். அதாவது அந்த MLA தோட்டத்தில், அதிமுக MLA தோட்டத்தில் படுகொலை செய்யப்பட்டார். அப்போ அதை படுகொலை செய்தவர் மணிகண்டன், அவருடைய அப்பா மூர்த்தி. அதுக்கப்புறம் இன்னொரு பையனும் அவர் இருக்கார், அவருக்கு இருக்கார் தங்கப்பாண்டியன். இவங்க 3 பேர் சேர்ந்து தான் தகராறில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ தடுக்க போகும்போது தான் இந்த மணிகண்டன்றவன் அருவாள் எடுத்து வெட்டி சப் இன்ஸ்பெக்டர் கொலை பண்ணிட்டான். அதோட இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தலைமறைவாயிட்டாங்க. அடுத்த நாள் வந்து மணிகண்டனுடைய அப்பாவும் சகோதரர் தங்கப்பாண்டியனை போய் ஸ்டேஷனில் சரண்டர் ஆகுறாங்க. அவங்க அரெஸ்ட் பண்ணியாச்சு. மணிகண்டன், அதாவது வெட்டினார் அக்யூஸ்டு, அவரை போலீஸ் தேடுறாங்க. தேடும் போது ஒரு இடத்துல பதிங்கிறதான் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி விசாரிக்கும் போது அந்த கத்தி முக்கியம் இல்லையா, அதை வந்து ரெக்கவரி பண்ணணுமே. அதனால் அந்த கத்தி எங்கே வச்சுருக்கேன் அப்படின்னா, தாராபுரம் உப்பாறு பக்கத்தில் நான் வச்சுருக்கேன், போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா, சரி வா அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போயிடுறாங்க. கூட்டின்னு போகும்போது அந்த அருவாள் எடுத்து, இதோ இதுதான் அருவா அப்படின்னு கிட்ட வந்து வெட்ட வந்திருக்கான். ஒருத்தருக்கு அடிபட்டுருச்சு எஸ்ஐக்கு. இன்னொருத்தர் வெட்ட வந்திருக்கான். வான் பண்ணுறாங்க, வான் பண்ணுறேன்னு கேட்கல, சரணடைஞ்சிட்டு தேவையில்லாமல் மறுபடியும் பிரச்சனை பண்ணாதன்னு சொல்லியிருக்காங்க, கேட்கல, சுட்டாங்க. மணிகண்ட கதை முடிஞ்சு போச்சு. அதோட என்ன ஆகுதுன்னா, நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இதுக்கு போயிடுச்சு, போஸ்ட்மார்ட்டத்துக்கு போயிடுச்சு மணிகண்டனுடைய பாடி. அதுக்கப்புறம் அந்த நீதிபதி முன்னிலையில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. எல்லா என்கொயரி எல்லா இத்தியாதியாக முடியுது. அப்புறம் மணிகண்டனுடைய சொந்தக்காரங்க வந்து அடையாளம் காமிக்கிறாங்க. அதன் பிறகு தான் போஸ்ட்மார்ட்டமே பண்ணுறாங்க. அப்புறம் எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்சுது. மணிகண்டன் பாடியை அவங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு. அதன் பிறகு அந்த தங்கப்பாண்டியனும் மூர்த்தி, அதாவது மணிகண்டனுடைய சகோதரனும் அப்பாவும் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. ரிமாண்ட் பண்ணிட்டாங்களா? ஸோ இந்த கதை எப்படி இருக்குது, ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இனிமேல் வழக்கு போயின்னு இருக்கும். தாக்கப்பட்ட கொலை செய்யப்பட்ட கொலையாளியும் போலீஸாரால் என்கவுண்டரில் இறந்து போயிட்டார். முடிஞ்சு போச்சுங்களா அந்த கதை. ஏன்னா எல்லாருக்கும் அப்போ ஐயா என் பிள்ளைய கொன்னுட்டீங்களே அப்படிங்கிறாங்க அப்பா. பிள்ளைய கொன்னுட்டீங்களே அப்படின்னா உன் புள்ள இன்னொருத்தனை கொன்னானே, அது நியாயமா? உங்கள் புள்ள ஒரு தப்பு பண்ணால் அது வந்து தக்காளி ரசமா, தக்காளி தொக்கா? மற்றவங்க பண்ணால் ரத்தமா? அது சொல்லுங்க. நீங்கள் பாதிக்கப்பட்டால் அது ரத்தம், மற்றவங்க பண்ணால் அது வேற. அதெல்லாம் கிடையாது, வேறு வழி இல்லை. ஒரு உயிருக்கு ஒரு உயிர் போக வேண்டியது தான். இதில் வந்து நம்ம எந்த ஒரு இதுவும் நம்ம நிலைப்பாட்டும் எடுக்க முடியாது. அது வந்து அவங்களுக்கு பாதிக்கப்பட்டது தான் தெரியும். அதுதான் சொல்கிறாங்க. நம்ம பட்டினத்தார் கூட சொல்லிட்டு போயிருக்கார், இந்த மாதிரி வீட்டப்பன், அதாவது தன்வினை தன்னை சுடும், வீட்டு அப்பம் ஓட்டை சுடும். அதான் இதை புரிஞ்சுக்கணும் எல்லாருமே. அதே மாதிரி தான் ஹைகோர்ட் வழக்கறிஞர் முருகானந்தம் கொலை வழக்கு என்ன ஆச்சுன்னா, 4 போலி குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணாங்க. அதாவது தண்டபாணியோடு சேர்த்து 5 பேர், 4 போலி குற்றவாளிகள். அது தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு. உண்மையான குற்றவாளிகள் அரெஸ்ட் பண்ணணும் முருகானந்த அம்மா வந்து போராட்டம் பண்ணாங்க. அதனால் போலீஸ் என்ன பண்ணிச்சு, அந்த 4 பேரையும் உரிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா உண்மையை சொல்லுவாங்க, யார் குற்றவாளி? ஐயையோ நாங்கள் குற்றவாளி இல்லைங்க, நான் குற்றவாளி வேறு ஆளுங்கன்னு அவன் சொல்லிட்டான். உடனே போய் உண்மையான 4 குற்றவாளிகளை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணியாச்சு. அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கிடையில் இவங்க அம்மா வந்து முருகானந்தத்துடைய அம்மா வந்து சிபிசிஐடி என்கொயரி வேணும், சிபிஐ என்கொயரி வேணும்லாம் கேட்டிருந்தாங்க இல்லையா? இப்போ நீதிமன்றம் என்ன பண்ணிடுச்சு, ஹைகோர்ட்டு, ஸோ 4 உண்மையான குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணியாச்சு, இனிமேல் நீங்கள் வந்து எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம், நீங்கள் பாடியை வாங்கி நல்லடக்கம் பண்ணுங்கள் அப்படின்னு கோர்ட்டு உத்தரவு போட்டுடுச்சு. ஸோ இவங்களும் பாடி வாங்கி நல்லடக்கம் பண்ணிட்டாங்க. ஸோ உண்மை குற்றவாளியை பிடிச்சி உள்ளே போட்டாச்சு. ஸோ இது அவங்களுக்கு என்னென்னா, தொடர்ந்து இது போன்ற அவருடைய அந்த முருகானந்தத்துடைய அப்பாவும் இதே மாதிரி படுகொலை செய்யப்பட்டிருக்கார், பிள்ளையும் அது மாதிரி ஆயிருக்கு. அதனால் நான் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி இப்போ உண்மை குற்றவாளிகளை போலீஸ் பிடிச்சாச்சு. ஏற்கனவே அவங்க வந்து ஒழுங்குமுறையாக அந்த காவல்துறையில் செயல்பட்டு இருந்தால் முருகானந்தம் இறந்திருக்க மாட்டார், பாவம். ஆக இந்த வழக்கு ரெண்டுமே இந்த நிலைமையில் இப்போ போயின்ட்டுருக்கு. முருகானந்தத்தினுடைய பாடி நல்லடக்கம் பண்ணியாச்சு. எஸ்ஐயை கொலை பண்ண மணிகண்டனுடைய பாடியை எரியூட்டியாச்சு, முடிஞ்சு போச்சு. ஸோ இனிமே இந்த வழக்கு எப்படி போக போகுது, என்ன போக போகுதுன்னு தெரியல. ஹைகோர்ட் என்ன பண்ணிடுச்சு, சிபிசிஐடிலாம் வேண்டாம், வடக்கு மண்டல ஐஜி இந்த வழக்கை விசாரிப்பார், அவர் உயர் அதிகாரி தானே, விசாரிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஐஜி முருகானந்த கேஸை விசாரிக்கிறாரு. விசாரித்து 90 நாள் நீங்கள் அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டும் உத்தரவு போட்டிருக்கு. இதுக்கிடையில் என்ன நடக்குது, அடுத்து என்னென்ன விஷயங்கள்லாம் அரங்கேறப் போகிறது என்பதை பார்த்து மீண்டும் அடுத்து ஒரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.